சென்சஸ் வேற, சர்வே வேற. நாங்கள் கேட்குற சர்வே தான் கேட்குறோம். சர்வே வந்து பஞ்சாயத்து தலைவரோட எடுக்கலாம். Indian Statistic Act two thousand eight survey எடுக்க சொல்றோம் நாங்கள். சர்வேலையும் டேட்டா கிடைக்கும், சென்சஸ்லையும் டேட்டா கிடைக்கும். சென்சஸ்ல கிடைக்கிற டேட்டா வந்து மேக்ரோ டேட்டா, தலை எண்ணுவாங்க. சர்வேல கிடைக்கிற டேட்டா தான் முக்கியமான டேட்டா. அது மாநில அரசு தான் எடுக்க முடியும், மத்திய அரசு எடுக்க முடியாது. மாநில அரசு இந்த துல்லியமான ஒரு டேட்டா தர தரவுகள் வந்து, அதாவது ஒரு வீட்டுக்கு போனா எழுபது கேள்விகள் கேட்கணும் ஒவ்வொரு வீட்லையும். தமிழ்நாடு ரெண்டு கோடி வீடு இருக்கு. ரெண்டு கோடி வீட்லையும் போய் ஒவ்வொரு வீட்லையும் போய் எழுபது கேள்விகள் கேட்டு எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மதத்தை சார்ந்த, எந்த ஜாதி, எந்த பிரிவு, எத்தனை நபர்கள் இருக்காங்க, சொந்த வீடா, குடிசை வீடா, வாடகை வீடா, வீட்டுல கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலையா, தனியார் வேலையா, பட்டதாரிகள் இருக்காங்களா, பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பு நடத்தினா மாநில அரசு தான் நடக்கும். மத்திய அரசு இந்த கணக்கெடுப்பு நடத்த முடியாது. அதுதான் நாங்க கேட்கிறோம். அதுதான் கர்நாடகா நடத்துறாங்க, ஆந்திராவிலையும் தெலுங்கானா, ஒரிசா, பீகார்ல இந்த கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இதை வச்சுதான் சமூக நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க. இதை வச்சுதான் இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது இதுதான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.